அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். அதாவது யோகா வாழ்க்கையில் நீங்கள் கற்றுக்கணும், இல்லை யோகத்தில் நீங்கள் முற்படணும், யோகத்தில் வரணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா யோகானாலுமே நல்லது அப்படின்றது அர்த்தம். இணைக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. நல்ல விஷயங்களை இணைக்கும், நல்ல செயல்பாடுகளை இணைக்கும், நல்ல நண்பர்களை இணைக்கும். நிறைய நீங்கள் உள்வாங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். நிறைய லேர்ன் பண்ணுவீங்க. அந்த கற்றல் உங்களை மேன்மைப்படுத்தும். ஏன்னா நான் இப்படி இல்லை, எல்லாரும் போலையுமே நண்பர்கள் மத்தியில் கூட்டாக விளையாடி மகிழ்ந்து வந்த தருணம் தான். ஸோ எல்லாம் வரும்பொழுது ஒரு கட்டத்தில் யோகத்தின் மீது ஈர்ப்பு வந்து நம்ம யோகத்தை உள்வாங்கும் பொழுதும் உணர்றேன், நான் ஏன் யோகா லேர்ன் பண்ணணும் அப்படின்னும்பொழுது என்னுடைய மூதாதையர்கள் யோகத்தை கற்றிருக்காங்க, அவங்க லேர்ன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத எனக்கு புரிதல் வருது. ஓ, அதனால தான் நம்ம இதுக்கு வந்திருக்கோமோ அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ இதை நம்ம மேன்மைப்படுத்தணும். இதனால் நமக்கு வருமானம் வருதோ இல்லையோ, இதை நம்ம நிறைய உள்வாங்கணும், இதை அடுத்து வரக்கூடிய சங்கதிகளுக்கு எடுத்து போகணும் அப்படின்றது எனக்கிட்ட கட்டளை அப்படின்றத நான் உணர்ந்தேன். ஸோ அதுதான் நான் உங்களுக்கு டீச் பண்ணுறேன். நான் வந்து இதை உள்ளார்ந்து நான் செய்யக்கூடிய வலை தொழிலாக இருந்தாலும் வீச்சு வலையாக இருந்தாலும் நான் கற்ற கல்வி அது எனக்கு அதன் கூட ஒத்து போகும்பொழுது எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுறேன், ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறேன். எப்படின்னா வலைக்கும் வீச்சு வலைக்கும் யோகத்துக்கும் உள்ள தொடர்பு இருக்கா அப்படின்றதுமே நான் ஆச்சரியப்பட்டு போயிருக்கேன். ஸோ அதை தான் உங்களுக்கு நான் அதை மகிழ்ச்சியாக உங்களுக்கு பகிர்ந்து கொடுத்துட்ருக்கேன். எனக்கு ரொம்ப ஹாப்பி என்ன அப்படின்னாக்கா, உயிர் வாழறதுக்கு ஒரு கலை கண்டிப்பாக தேவை. உயிரை பாதுகாக்கிறதுக்கு கண்டிப்பாக யோகம் கண்டிப்பாக தேவை. ஏன்னா உயிரை பாதுகாக்கணும், நோய் வராமல் ப்ரிவென்டிவ் பண்ணணும், தடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக யோகா சப்போர்ட் பண்ணும். உங்களை அது தற்காக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தும். அதுவே உங்கள் உயிர் வாழணும், நீங்கள் அந்த உலகத்தில் சர்வே பண்ணணும், நான் எப்படியாவது நான் இந்த உலகத்தில் இருக்கிற காலகட்டத்தை கடக்கணும், உணவுக்கான தட்டுப்பாடு இல்லாமல் உணவுக்கான தேவைகள் நான் பூர்த்தி அடையணும் அப்படின்னு போது நம்மளை சார்ந்திருக்க குடும்பங்களுக்கு நம்ம உணவு கொடுக்கணும் அப்படின்னும் பொழுது அதுக்கு உங்களுக்கான கைத்தொழில், அந்த வலைத்தொழில் எனக்கு உதவிகரமாக இருக்குது. அப்போ என்ன அதை மேன்மைப்படுத்துகிறேன். ஸோ இதுதான் இந்த யோகத்தை நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கும் பொழுது உங்களுக்கு சில தத்துவங்களை நீங்கள் தெரிஞ்சு ஆகணும். ஆரம்ப நிலையில் யோகாவுக்கு நீ வந்தவொடனே who is the father of yoga அப்படின்றதோட யோகத்துக்குள்ளே நீங்கள் வரும்பொழுது சில தத்துவங்களை உள்வாங்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களை மேன்மைப்படுத்தும். ஸோ அதே மாதிரி தான் யோக தத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யோக தத்துவங்கள் அப்படின்னு சொல்லி அதை மூன்று வகையாக வகுத்திருக்காங்க. அதாவது முதல் தத்துவம், இரண்டாம் தத்துவம், மூன்றாம் தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று தத்துவங்களாக விளக்கி கொடுத்துருக்காங்க. நம்ம அதை ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதாவது முதல் தத்துவம், இந்த முதல் தத்துவத்தில் அதாவது பஞ்சபூதாசை மையப்படுத்துறாங்க. அதாவது பஞ்சபூதங்களை தெரியப்படுத்துகிறாங்க. அப்போ முதல் தத்துவம்னா 5 பூதங்கள் தானா? யோக தத்துவத்தில் முதல் 5 பூதங்கள், 5 பஞ்ச பூதங்களை தான் முதல் தத்துவமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படியா சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக அண்டமும் பிண்டமும் ஒன்றே அப்படின்னு நம்ம சொல்லியிருப்பாங்க. அண்டத்தில் இருக்கக்கூடியதான் பிண்டத்திலும் இருக்குது அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு உணரணும். முதலாவதாக அண்டத்தில் இருப்பது தான் பிண்டத்திலும் இருக்குது. அண்டம்னா நம்ம உலகம் சுற்றி உலகத்தில் என்ன இருக்கோ அதுதான் நம்ம உள்ளே இருக்குது அப்படின்றத நீங்கள் முதல் உணரணும். ஆக அண்டத்தில் இருப்பது தான் பிண்டத்திலும் உள்ளது அப்படின்றத உணர்ந்துக்குங்க முதல்ல. அப்போ அண்டத்தில் என்னென்னலாம் இருக்குது, என்னென்ன இருக்குன்னு பார்த்துங்க. பிருத்துவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம், இது 5 தான். அதாவது பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம். அப்போ 5 பூதங்களை உள்ளடக்கியது. நம்ம கையில் 5 பூதங்கள் இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய உடலில் பஞ்ச பூதங்களால் ஆனது தான் நம்மளுடைய சரீரம். அப்போ 5 பூதங்கள் தான் இந்த அண்டத்துலேயும் இருக்குது, இந்த பிண்டத்துலேயும் இருக்குது. பிண்டம் என்று சொல்லக்கூடிய இந்த சரீரத்துலேயும் உடல்லையும் இருக்குது. அப்போ பிருத்திவினா என்ன அப்படின்றத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். பிருத்திவி அப்படின்னா நிறைய பார்த்துருப்போம். அந்த ராக்கெட்லாம் விடும்போது லான்ச் பண்ணும்போது அந்த அதுக்கான பேர்லாம் வைப்பாங்க. அப்போலாம் நமக்கு ஒன்றும் தெரியாது அதை பற்றி. ஆனால் ஒரு கட்டத்தில் நமக்கு ஞானங்கள் பெற பெற அதை பற்றியான ஐடியாஸ் வர ஆரம்பிக்கும். பிருத்திவி அப்படின்னா நமக்கு ஹிந்தியில் தான் நமக்கு அதை தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ அதனால் ஹிந்தின்றது அந்த காலத்திலேயே பேசப்பட்டிருக்கு. அந்த காலத்தில் சித்தர்கள்லாம் அதை உள்வாங்கி அதில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா தத்துவங்கள் இதெல்லாம் வந்து பல வருடங்களுக்கு முற்பட்டு எழுதியது. இந்த யோக சாஸ்திரங்கள், யோக தத்துவங்கள்லாம் வந்துட்டு பல வருடங்களுக்கு முன்னாடி சித்தர்களால், ஞானிகளால் உருவாக்கப்பட்டது. ஸோ இன்றைக்கி அதை நம்ம எளிய முறையில் வடிவமைத்து அதை நம்ம கொடுத்துட்ருக்கோம் இல்லையா? ஈஸியாக மக்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக. அதே மாதிரி தான் பிருத்திவின்றது எர்த்து. இந்த எர்த்து எப்படி இருக்கும், இந்த பூமி எப்படி இருக்கும், பூமியில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்றத நீங்கள் தெளிவுபடுத்திக்கங்க. அடுத்தது அப்பு. அப்புன்றதை நம்ம இது வரைக்கும் பேரில் கேள்விப்பட்டிருப்போம். அப்புனா வாட்டர், அதாவது நீருக்கு இன்னொரு பேர் இருக்குது, மற்றொரு பெயர் அப்பு அப்படிங்கிறதையுமே நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அடுத்தது பாருங்கள், தேயு. தேயுனா நெருப்பை குறிக்கிறது. தேயுனா நெருப்பை குறிக்கிறது. நம்ம தேஜஸ் அப்படின்லாம் சொல்லியிருப்போம். தேஜு அப்படின்னாக்கா நெருப்பு அப்படின்றத தெரிஞ்சுங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. வாயு அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். வாயு அப்படின்னா ஏர் அப்படின்றது ஈஸியாக புரிஞ்சிடும். அடுத்தது ஆகாசம். ஆகாசம்னா கண்டிப்பாக தெரியும், பாட்டெலாம் பாடியிருப்பாங்க. அதே மாதிரி ஆகாசம்னா வானம் அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
அதாவது ஸ்பேஸ், நம்ம நிறைய ராக்கெட்டுக்கெலாம் லான்ச் பண்ணும்போது அதில் ஸ்பேஸ் ரிசர்ச்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதனால் ஸ்பேஸ்னால் கண்டிப்பாக எல்லாருக்கும் வானம்ன்றது தெரிய வந்துடும். ஸோ ஆனால் இதில் முக்கியமாக தெரியாத விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த அப்புன்றது கண்டிப்பாக தெரியாது. அநேகமாக தேயுன்றவங்களும் கொஞ்சம் பேருக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறேன். அப்பு அப்படின்னா வாட்டர்ன்றதை தெரிஞ்சுங்க. ஏன்னா இதில் ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரியாமலே ஹைடாக இருக்கும். நிறைய வார்த்தைகள் நமக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். இன்றைக்கி நம்ம அதை தெரியறதுக்கு, ஸோ எனக்கு தெரியறதுக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை என்ன சார்ந்து வரக்கூடியவர்கள் அதை தெரிஞ்சுக்குங்க. என்ன சார்ந்து வரக்கூடிய மாணவர்களும் இதை தெரியும், இந்த மாதிரி ஒரு பேரும் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த 5 பூதங்கள் உள்ளடக்கியது தான் முதல் தத்துவம். நீங்கள் யோகத்தில் வரீங்க, சாதாரண வந்து ஒரு ஆசனம் செஞ்சுட்டு போகிறது மட்டும் அது யோகம் இல்லை. இதை சார்ந்து நிறைய கலைகள், யோக கலைக்குள்ளே நிறைய ஞானங்கள் ஒளிந்திருக்கிற நிறைய அறிவுகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம மேன்மைப்படுத்தணும், அதை நம்ம உள்வாங்கணும். அதாவது ஆசனம்ன்றது ஒரு இருக்கை, ஒரு போஸ்டர், நம்ம செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. அது அதற்கு முதல் கட்டமாக நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம அதை இன்னும் முழுமையாக உள்வாங்கலாம். ஸோ அதுதான். ஏன்னா யோக தத்துவத்தில் முதல் தத்துவத்தில் முதல் படி இந்த பூதங்களாவன அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பஞ்சபூதாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சபூதங்களில் பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம் அப்படின்றத நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம உடலில் இருக்குது, நம்மளுடைய சரீரத்தில் இருக்குது அப்படின்றதும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த பஞ்சபூதங்களுடைய செயல்பாடு தான் நம்மளை செயல்படுத்துது அப்படின்றதையும் நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஒவ்வொரு பூதங்களுக்குமான ஒவ்வொரு வேலைகள் நமக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்குது. எந்த பூதங்கள் எந்த வேலையை செய்யுதுன்றதுலமா நம்ம அடிக்கடிக்கு அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். இந்த 5 பூதங்களுடைய பலன் நமக்கு கிடைக்கணும், இந்த பஞ்சபூதாசுடைய செயல்பாடுகள் நம் உடலில் சரியாக இயங்கணும் அப்படின்னா உங்களுடைய மனநிலையை நீங்கள் கண்டிப்பாக மாற்றி ஆகணும். நல்ல வழியில் நடக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். தேவையற்ற எண்ணங்களையும் தேவையற்ற சிந்தனைகளையும் நீங்கள் உள்வாங்கிட்டீங்க அப்படின்னா இந்த பஞ்சபூதாஸ் உங்களுடைய உடலில் செயல்படாது. உதாரணத்துக்கு நம்ம அண்டம் சொன்னோம், அண்டமும் பிண்டமும் ஒன்றுன்னு சொன்னோம் இல்லையா? அது மாதிரி அண்டத்தில் இருக்கக்கூடிய அதாவது ஸ்பேஸாக இருக்கலாம், வாட்டராக இருக்கலாம், இங்கே இருக்கக்கூடியது எல்லாமே நம்ம வெளியே இருக்குது, அதாவது அண்டத்தில் இருக்குது. இது எல்லாம் பாருங்கள், தட்பவெட்ப சூழ்நிலை, மக்கள் மாசுபாடு, நீங்கள் ரொம்ப நச்சு புகைகளை வைக்கிறீங்க அப்படின்னாக்கா என்ன ஆகிடுதுன்னா இயற்கை மாசுபட்டு மழை சரியாக வரமாட்டேங்குது, நீர்நிலைகளில் வந்து மழை கிடைக்க மாட்டேங்குது, தண்ணி வர மாட்டேங்குது, ரொம்ப வெப்பங்கள் அதிகமாக இருக்குது, வெப்ப சூழல் அதிகமாக இருக்குது அப்படிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது பருவநிலைகள் வந்து தவறி தவறி மழை பெய்யுறது, மாற்றங்கள் உண்டாகிறது, டிசாஸ்டர் நடக்கிறது, நிறைய இடையூறுகள் நமக்கு இயற்கை பேரிடர் நிறைய வருது அப்படிலாம் காரணம் என்ன அப்படின்னா இந்த 5 பூதங்கள் சரியாக இயங்கலைன்றத அர்த்தம். சரி, இந்த 5 பூதங்கள் ஏன் சரியாக இயங்கலை அப்படின்னா மக்களாக நாம் தேவையற்ற தவறுகளை செய்து கொண்டிருப்பதால் அந்த இயற்கையே நம்ம என்ன பண்ணுறோம், மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அதே மாதிரி தான் நம்ம உடலில் தீய எண்ணங்கள் அப்படின்றதெல்லாம் அதுக்குள்ளே அதிகமாக அதிகமாக இந்த 5 பூதங்களும் சரியாகவே இயங்காது. இந்த 5 பூதங்கள் சரியாக இயங்கலை அப்படின்னா உங்களுக்கு பண வரவோ சரி, மன வரவோ சரி, மகிழ்ச்சியான வரவோ சரி, எதுவுமே நடக்காது. நீங்கள் இந்த 5 பூதங்களும் சரியாக வைக்கணும் அப்படின்னா நல்ல உணவு, நல்ல எண்ணங்கள், நல்ல கம்யூனிகேஷன் சொல்லுவோம் இல்லையா, நிறைய பெரியவங்கக்கிட்ட எப்படி நல்லா எப்படி எடுத்து பேசணும் அப்படின்லாம் நமக்கு இன்னமும் சரியாக தெரியாத ஒரு சூழல் இருக்கும்பொழுது அதெல்லாம் நம்ம லேர்ன் பண்ண லேர்ன் பண்ண அதெல்லாம் நம்ம கற்றுக்க கற்றுக்க நம்மளுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் அதுவாக நிகழ ஆரம்பிக்கும். அது நிகழ்ந்தது அப்படின்னா இந்த 5 பூதங்கள் சரியான நேரத்தில் வேலை செய்யுது அப்படின்னு அர்த்தம். உதாரணத்துக்கு இந்த ஃபயர் எடுத்துக்குவோம். ஃபயர் என்ன வேலை செய்யுது அப்படின்றத சும்மா பார்த்துக்கலாம். ஃபயர்னால் நமக்கு கோபம், ஆக்ரோஷமாக வருதுன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு தேவையற்ற ஒரு எமோஷனை உருவாக்கி ஒரு பதட்டத்தை உருவாக்கி உடல் உஷ்ணத்தை அதிகப்படுத்துறீங்க. அந்த மாதிரி அதிகப்படுத்தினா என்ன ஆகும்? உடலில் ஒவ்வாமை ஏற்படும், உடலில் நோய் ஏற்படும். உடல் உஷ்ணம் அதிகமாகிடுச்சுன்னா நிறைய ப்ராப்ளங்களை, உடல் ரீதியான ப்ராப்ளங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அப்போ நம்ம கோவப்பட்டாலுமே என்ன ஆகிடுது, தேவையற்ற கோபங்கள் வந்தாலுமே உடல் உஷ்ணமாயிடுது. அப்போ உடல் உஷ்ணமானால் என்ன ஆகிடுது, நம்மளுடைய பஞ்சபூதங்களுடைய செயல்பாடுகள் தடுமாற்றம் ஆகிடுது. அப்போ அந்த பஞ்சபூதங்கள் தடுமாற்றம் ஆகிறதுக்கு நம்மளே காரணமாயிரும். ஸோ அப்போ நீங்கள் இந்த பஞ்சபூதங்களை பாதுகாக்கிறதுக்கு நல்ல நல்ல எண்ணங்களை உருவாக்குங்க, நல்ல செயல்பாடுகளை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த பஞ்சபூதங்களும் உங்களுக்கு அழகாக உங்களுக்கு ஒர்க் பண்ணும், வேலை செய்யும். அது வேலை செஞ்சாலுமே நீங்கள் நல்ல மேன்மையாகி நல்ல ஒரு ஆன்மாவாக இந்த உலகத்துக்கு தெரியப்படுவீங்க. வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.